என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி நமது Asik thozhar சேனலில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய சர்வதேச சிறார் பாலியல் குற்றவாளியை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கி உலகம் முழுக்க சர்வதேச அளவில் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய விவாத பொருளாக பேசுபொருளாக மாறி இருக்கிறது இந்த எப்ஸ்டீன் கோப்புக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபைல் தான். இது அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி பல்வேறு கோப்புக்களில் இருக்கக்கூடிய தகவல்களை வெளியிட்டு இருக்குது. இந்த செய்தி தான் எனக்கு பெரிய அளவில் பேசப்படுது. ஸோ இதில் இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்திற்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய பாலியல் குற்றவாளி கைக்கு காபத்துல்லாவுடைய திரையாக இருக்கக்கூடிய கிஸ்வா என்று சொல்லக்கூடிய அந்த திரை இருக்குல்ல, அந்த திரை துணி, அந்த துணியோடைய ஒரு பகுதி சவுதி அரேபியாவிலிருந்து இந்த கேடுகெட்ட காமவெறி பிடித்த இந்த அயோக்கியன் கைக்கு போயிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ எந்த அளவு இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய பாலியல் குற்றவாளி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தலைவர்களை தன்மையப்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய விஷயமா பேசப்படுது. ஸோ இந்த விஷயத்தை குறித்து சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். என் பேரன்புமிக்க தோழர்களே, உலகம் முழுக்க இன்னைக்கு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய பாலியல் குற்றவாளியுடைய எப்ஸ்டீன் கோப்புக்கள் ஃபைல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் தான் இன்றைக்கி பேசப்படுகிறது. அமெரிக்க நீதிமன்றத்தின் வழியாக இந்த கோப்புக்கள் வெளியாகிருக்கு. அதாவது எப்ஸ்டீன் பல்வேறு மின்னஞ்சல்கள் வழியாக பல உலக தலைவர்கள் கூட பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. ஸோ எப்ஸ்டீன் என்ற பாலியல் குற்றவாளியுடைய தொடர்பில் உலகத்தில் நாம் மதிக்கக்கூடிய பல்வேறு அரசியல்வாதிகள், தொழிலதிபர்களும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் அதிர்ச்சிகரமாக அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. ஸோ எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கும் ஒரு ஃபைல் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்காகட்டும், இதை பார்க்கக்கூடிய உங்களுக்காகட்டும், நம்ம எல்லோருக்கும் ஒரு ஃபைல் இருக்குது. அந்த ஃபைல் வெளியே தெரியாத வரைக்கும் நாம் நல்லவர்கள் தான், உத்தமர்கள் தான், ஆலிம்கள் தான், எல்லாமே ஓகே. அந்த ஃபைல் இன்னைக்கு இல்லையாட்டியும் நாளைக்கு மறுமையில் அந்த ஃபைல் வந்து விரிக்கப்படும், ஓப்பன் செய்யப்படும். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து கண்ணு முன்னாடி பார்க்கும்போது நிச்சயமாக அது நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஸோ அந்த ஃபைல் கோப்புக்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு அந்த இடத்துல நல்ல விஷயங்கள் மட்டும் பதிவு செய்யப்படணும்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள். இந்த தினத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலானுக்கு ஆயத்தமாகுங்க. இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான நோன்பு நோய்ங்க, சதக்கா ஜக்காத்துகளை கொடுங்க. ரமலானை எதிர்பார்த்து அந்த ரமலானில் அதிகமான நல்ல அமல்கள் செய்யுங்க. ரமலானுக்கு பின்பு உங்களது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வாங்க. உங்களது பர்சனலாக இருக்கக்கூடிய அந்த ஃபைல்ஸ் இருக்குல்ல, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அழிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இப்போ விஷயத்துக்குள்ளே போவோம். ஸோ ஜெஃப்ரி எப்ஸ்டீன் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கோப்புக்கள் இன்றைக்கி வெளியாகி அதிர்ச்சிகரமான தகவல்களை கொடுத்துட்ருக்கு. ஏன்னா அந்த கோப்புக்களில் பல முக்கியமான உலக தலைவர்களுடைய பேர்கள் ஈடுபட்டுருக்கு. ஸோ இந்த எப்ஸ்டீனை பற்றி பார்ப்போமே. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடியவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் இவன் ஒரு யூதன். ஸோ இந்த யூத அப்படிங்கிறனாலேயே இந்த யூத லாபி என்பது உலகம் முழுக்க இன்றைக்கி பரவி இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து நம்ம பார்க்க முடியுது. யூதனுக்கு பின்னாடி இலுமினாட்டி அப்படிங்கிற விஷயங்கள் இன்றைக்கி பேசப்படுது. அது பெரிய அளவில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் இலுமினாட்டியுடைய சதியாகத்தான் வந்து இருக்குது. இலுமினாட்டி வந்து எல்லா விஷயத்தையும் முடிவு செஞ்சிருது. ஒரு ஃபைனலைஸ் பண்ணி தான் ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து தான் அது இறுதியாக கொண்டு போய் அதை முடிக்குது. நாம் நினைக்கிறோம் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுன்னு. இல்லை இல்லை, அவருடைய வெற்றி ஆல்ரெடி டிசைன் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இலுமினாட்டியை நம்பக்கூடியவர்கள், அந்த குடும்பத்தை, அந்த சொசைட்டியை நம்பக்கூடியவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. இலுமினாட்டியோடு நேரடியாக யூதர்களும் தொடர்பில் இருக்காங்க, மொசாதும் தொடர்பில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே பேசப்படுது. ஸோ இவர் வந்து ஒரு யூதராக இருக்கிறனால இவருடைய தந்தையும் வந்து மொசாதில் பணிபுரிந்து செயல்பட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறனாலையும் இவர் கூட ஒரு பெண்மணியும் இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல். ஸோ இந்த மேக்ஸ்வெல் பெண்ணும் ஒரு யூத பெண்ணாக இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக யூத நபர்களாக இது இருக்கிறனால இலுமினாட்டியுடைய தொடர்பு தான் இது. இலுமினாட்டி தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய நபரை ஃபைன் பண்ணி இவ்வளோ பெரிய குற்ற சம்பவங்களை எல்லாம் ஈடுபட வச்சு பல தலைவர்களை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி செய்திகள் போடப்படுது. இது எந்த அளவு பேசப்படுதுன்னா, அமெரிக்காவுடைய நியூயார்க் மாகாணத்துடைய புதிய தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார்ல இஸ்லாமிய சகோதரர் ஜொஹ்ரான் மம்தானி, அது எவ்வளோ பெரிய அளவில் அவருடைய பயணம் அமைஞ்சிருக்கு. அவரை கொண்டு வந்து இலுமினாட்டியோட ரிங் பண்ணுறாங்க. எப்படி வந்து ஜொஹ்ரான் மம்தானினால நியூயார்க்கை வெல்ல முடியுது? அது பெரிய சவாலாச்சே. முதல் முஸ்லீமாக இருக்கிறாரு, முதல் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்லேருந்து வந்தவனாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அவருக்கு மெரிட் நம்ம கொடுத்தா கூட அவர் எளிமையாக வரலை. இலுமினாட்டி பிளான் பண்ணி தான் வந்து ஜொஹ்ரா மம்தானி வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இலுமினாட்டி நம்பக்கூடியவர் பரப்பிட்டு இருக்காங்க. இன்னும் கூடுதலாக சொல்கிறாங்க, அவங்களுடைய தாயாராக இருக்கக்கூடிய மீரா நாயக் வந்து இந்தியா வம்சாவளியை சார்ந்தவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சலாம் பலாக் என்று சொல்லக்கூடிய சில விஷயங்கள் ஒரு பணிகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க இந்தியாவில். அதாவது குழந்தைகளுக்கு வந்து நல்வாழ்வு கொடுக்கறது, அனாதை குழந்தைகளுக்கு உணவு, இருப்பிடம் சொல்லிட்டு பல சேவைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள கூட இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய இந்த குற்றவாளியுடைய பின்புலத்தில் செயல்பட்டு இருக்காங்க, தொடர்புல இருக்காங்க, இருந்தாங்க அப்படிங்கிற, அதாவது அவங்களுடைய பேர் வந்து அந்த மின்னஞ்சல்ல வருது. அப்போ அவங்களும் இந்த வகையில் செயல்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பமான நிலையை நோக்கி கொண்டு போகிறாங்க. அப்போ இங்கே இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய நபர் யார், அவர் எதற்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, இந்த வேலையில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நம்ம விரிவாக பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முதல்ல ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய நபர் யூதர். நான் சொன்ன மாதிரி இவர் 2005க்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய செல்வந்தர் தான், பல்வேறு பணிகளில் செயல்பட்டவர், அமெரிக்காவோட நேரடியாக தொடர்பில் இருந்த நபராக இருக்கிறார். அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அமெரிக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவை விலைக்கு வாங்குறாரு. அந்த ஐஸ்லாண்டில் பார்த்தீங்கன்னா பெரிய ரிசோர்ட்லாம் கட்டுறாரு, பெரிய மாளிகைகள்லாம் கட்டி அங்கே ஸ்விம்மிங் பூல்னு சொல்லிட்டு உலக தலைவர்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ பப்பு கிப்பு எல்லாமே கொண்டு வராரு. அப்போ எல்லாமே கொண்டு வரக்கூடிய இவர் உலகத் தலைவர்கள் இங்கே வந்து நல்லா ஆசுவாசப்படணும். அதாவது வெறும் அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், அறிவியல் அறிஞர்கள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அப்போ இவ்வளவு நபர்களும் வந்து இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அவங்களுடைய ஹாலிடேஸில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த பிளான் பண்ணி கட்டுறாரு. அது போலவே பல்வேறு தொழிலதிபர்கள் பல முறை வர்றாங்க. ஒரு வருஷத்தில் 2-3 முறை கூட இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படி போகக்கூடிய சமயத்தில் தான் 2005க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய மர்மமான ஒரு விஷயம் வெளியாகுது. என்னென்னா, இங்கு இப்படி சுகபோக வாழ்க்கையில் வாரக்கூடிய நபர்களுக்கு குழந்தைகளை பாலியல் பலாத்காரம் செய்வதற்கான விஷயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிற செய்தி தான் வெளியாகுது. அது எப்படி 10லேருந்து 16 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிஞ்சுகள், குழந்தைகள், இந்த குழந்தைகளை வந்து பாலியல் வன்கொடுமை செய்வதற்காக, அதாவது வரக்கூடிய கிழவன்லாம் வருவாங்க, 50 வயசு 60 வயசு வயது வரம்பற்ற நபர்கள் வருவாங்கல்ல, இவர்கள் எல்லாத்துக்கும் இந்த குழந்தைகளை போதைப் பொருளாக பயன்படுத்துவதற்கு இவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சம்பவம் முன் வருது. இவங்களை எப்படி வேலைக்கு எடுக்கிறாங்க, அதாவது இந்த பணிக்குன்னா, ரொம்ப பின்தங்கிய நாடுகளில் போய் அந்த நாடுகளில் போய் ட்ரஸ்ட்டு போல் அமைத்து அவங்களுக்கு உதவுவது போல் செயல்படுத்தி அதில் வரக்கூடிய குழந்தைகளை வந்து அனாதை குழந்தைகள், தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகள், இது போன்ற குழந்தைகளை வந்து ரெக்யூர்மெண்ட்டாக எடுத்து, எப்படி ரெக்யூர்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா, அதில் 2-3 சின்ன பிள்ளைங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. மசாஜ் செய்வதற்கு தான் முதல்ல வந்து எடுத்திருக்கிறாங்க. அது எடுத்த நபர் யாருன்னா, நேரடியாக ஜெஃப்ரி எப்ஸ்டீன் போய் எடுக்கலை, அவருக்கு கீழே பணிபுரிந்த அந்த யூத பெண் இருக்காங்கல்ல மேக்ஸ்வெல், இந்த பெண்ணு தான் வந்து எடுத்திருக்காங்க வேலைக்கு. $200 கொடுத்துருக்காங்க விலை பேசி. $200 உங்களுக்கு வந்து ஒரு மசாஜுக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு பல பெண்களுடைய ஸ்டேட்மெண்ட் இதாக தான் இருக்குது. இவங்க கூப்பிட்டது வந்து நேரடியாக பாலியல் தொழிலுக்குவான்னு கூப்பிடல. இந்த 15 வயசு யாரும் இல்லாத அனாதை குழந்தைகளாக இருப்பாங்க, இந்த குழந்தைகளை மூளைச்சலவை செய்து உங்களுக்கு நல்ல பொருளாதாரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்கள $200 மசாஜ் செய்வதற்கு அழைத்து வருகிறார்கள் இந்த தீவுக்கு. இப்படி வந்த பெண்கள் தான் அங்கே சிக்கி தவித்து கொண்டு பல முறை, பலாயிரம் முறை கிழட்டு மூதேவிகள்னாலையும் உலகத்தில் இன்றைக்கி நம்ம மதிக்கக்கூடிய பல்வேறு முக்கிய தலைவர்களாலையும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவம்லாம் நடந்து இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக விஷயம் வெளியே வருது. எப்படி வெளியே வருதுன்னா, 2005 பார்த்தீங்கன்னா ஒரு சிறுமி ஒரு புகார் கொடுக்குறாங்க. இதே போல் அந்த $200 மசாஜ் செய்ய அழைச்சாங்கன்னு ஒரு புகார். ஸோ அதுக்கப்புறம் 2 புகார் ஆகுது. கிட்டத்தட்ட 32 புகார்கள் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மேலே வைக்கப்படுகிறது. வைக்கப்பட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட விசாரிக்கப்பட்டு சிறைக்கு செல்லப்படுகிறார். எந்த அளவுனா 32 புகார்களில் அந்த வாக்குமூலம் 32 வாக்குமூலத்தில் 30 பேர் பேக் அடிச்சிடுறாங்க. பேக் அடிச்சிடுறாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் கண்டுகொள்ளப்படலை. ஆனால் 2 சிறுமிகள் போராடி நிற்கிறாங்க. அந்த 2 சிறுமிகளுடைய அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனை தூக்கி நீதிமன்றத்தை விசாரணைக்கு அப்புறம் சிறையில் வைக்கிறாங்க. வச்சு சரியாக ஒரே வருஷம் 2005 இந்த பிரச்சனை வருது. 2008 உள்ளே வைக்கிறாங்க. 2009 தலைவர் வெளியே வந்துடுறாரு. ஸோ இந்த ஓராண்டு காலம் இருக்குல்ல, இந்த ஓராண்டு காலத்தில் அமெரிக்கா இவருக்கு எந்த அளவு வந்து பெரிய ஃப்ரீடம் கொடுத்துருக்குன்னா, இன்றைக்கி நம்ம பில்கிஸ் பானு வழக்கை பார்த்துருக்கோம். அந்த வழக்கில் பாலியல் கொடுமை செய்து அந்த பில்கிஸ் பானுவை அடித்து குழந்தையை தூக்கி தரையில் போட்டு கர்ப்பிணியை கொடுமைப்படுத்திய அந்த காட்டு மிராண்டிகளுக்கு வெளியே வந்த பின்னாடி மாலை போட்டு இனிப்புலாம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அளவு கேடுகெட்ட நிலையில தான் அந்த பாஜக இருக்குது. இதே போல் ஒரு நிலை இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா, அந்த உள்ளே இருக்கக்கூடிய காலத்தில் அந்த நபர்கள் மேலே ராம் சம்திங்லாம் பேர் வரும். அவங்கெல்லாம் வந்து பலமுறை பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. மாதத்தில் வந்து ஒரு 5 நாள் 10 நாள்னு சொல்லிட்டு வெளியே ஹாயாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வருவாங்களாம். அதுபோல் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு அவன் சிறையில் இருந்த அந்த ஒரு வருஷத்தில் வாரத்தில் 7 நாளில் 5 நாள் அவன் ஃப்ரீடமாக உள்ளே போய் வெளியே போயிட்டு வரலாம், சுற்றிட்டு வரலாம். ஜெயிலுக்குள்ளே அனைத்து சகல வசதிகளும் கிடச்சிருக்கு, சாப்பாடு உடைன்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் கூடி கவலையெல்லாம் இல்லை, அவன் ஜாலியாக தான் இருந்திருக்கிறான் இவ்வளோ பெரிய குற்ற சம்பவத்தை செஞ்சுட்டு. ஸோ வெளியே வந்த பின்னாடி அமெரிக்காவில் இவனுக்கான சில பதவிகளும் கொடுக்கப்படுகிறது. பதவிகளும் கொடுத்து அவன் நல்ல முறையில் இருந்திருக்கான். இப்படி இருக்கும்போது தான் அங்கு வந்து ஒரு பெண் பத்திரிகையாளர், ஏன்னா பெண்கள் குழந்தைகள் தான் அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கும் போது ஜெரால்டு என்று சொல்லக்கூடிய பத்திரிகையுடைய ஒரு நிரூபராக இருந்த பத்திரிகையாளர் ஜூலி வந்து இந்த வழக்கை மீண்டும் கையில் எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க கிட்டத்தட்ட 80 பக்கம் உள்ள கோப்புக்களை ரெடி பண்ணி இது மீண்டும் வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் இதை பரவலாக்குறாங்க. அவங்க வந்து பெரிய ஒரு ஆய்வே செய்கிறாங்க. வெறும் இந்த 32 குழந்தைகளோ அந்த 2 குழந்தைகளோட நிற்கல, கிட்டத்தட்ட 100 200 300 சிறுமிகள் இந்த ஜெஃப்ரின் எப்ஸ்டீன் மூலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள்கிட்ட போய் நேர்காணல் செஞ்சு பல்வேறு உண்மைகள் தகவல்களை வெளியெடுக்கிறாங்க. எடுத்து அது எல்லாத்தையும் கோப்புகளாக மாற்றி 80 பக்கத்தில் நீதிமன்றத்தில் போய் தாக்கல் செய்கிறாங்க. இந்த வழக்கு தான் பெரிய ஸ்ட்ராங் ஆகுது. ஸ்ட்ராங் ஆகி இறுதியாக பேசப்பட்டு 45 ஆண்டுகள் இவனுக்கு சிறை கொடுக்கப்படுகிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெண் பத்திரிகையாளர் எவ்வளோ ஊக்கமாக சில வேலையை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ 45 ஆண்டுகள் சிறை கிடைச்சிருச்சு. கிடைச்ச பின்னாடி இவன் என்ன பண்ணுறான்னா சிறைக்குள்ளேயே இருக்கிறான். இப்படி இருக்கும்போது தான் 2019 இவன் சூசைட் பண்ணிட்டான், தற்கொலை செஞ்சுட்டான் அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. அவன் அங்கேயே இறந்துடுறான். ஆனால் உண்மையாக இப்போ வரையும் 2010 வந்து உண்மையாக அவன் சூசைடு தான் செஞ்சானா அப்படிங்கிற எந்த ஆவணங்களும் வெளிவரல. சூசைட் செஞ்சானா இல்லை வந்து அவன் பல்வேறு நபர்களில் வந்து தொடர்பில் இருந்தனால பல நபர்கள் சூழ்ச்சி செஞ்சு இவன் மூலம் வெளியே வந்துடும் உண்மைன்னு சொல்லிட்டு கொன்னுட்டாங்களான்னு தெரியல. பட் இதுவரையும் தெளிவான ஆதாரம் அவன் இறந்ததற்கான, அதாவது அவன் தற்கொலை தான் செஞ்சுட்டாங்கிறதுக்கான ஆதாரம் எதுவுமே கிடைக்கல. இப்படிப்பட்ட நிலையில தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய இந்த பயணங்கள் அமைஞ்சிருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, செத்து போனவன் சும்மா செத்து போகல, பல்வேறு மெயில் இருக்குது தெரியுங்களா, மின் அஞ்சல்கள், இதெல்லாம் பல நபர்களுக்கு அனுப்பியிருக்கான், பேசியிருக்கான். இது எல்லாத்தையும் நீதிமன்றம் ரெக்யூர்மெண்ட் பண்ணி ரெக்கவர் பண்ணி வெளியெடுத்து இன்னைக்கு வந்து செய்தி இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் பக்கங்களில் அவனுடைய அறிக்கை இருக்குது. 1.8 லட்சம் கிட்டத்தட்ட ஃபோட்டோக்கள் இருக்குது, புகைப்படங்கள், 2000 வீடியோக்கள் இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் நீதிமன்றம் கைக்கு சிக்கிருச்சு. சிக்கன பின்னாடி தான் இன்னைக்கு இந்த மின்னஞ்சல்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுறாங்கல்ல, இதில் தான் நாம் மதிக்கக்கூடிய பல நபர்களுடைய பெயர் இருக்குது. பெயர் இருக்கிறனாலே நான் குற்றவாளின்னு சொல்ல வரல, அதில் எவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்காங்க, இந்த குற்றத்தில் இவங்களும் ஈடுபட்டிருக்காங்கிறாங்க விஷயங்கள் இன்றைக்கும் வெளிப்படையாக இன்றைக்கி வந்து செய்திகளாக வெளிவரல. அதில் பிரதான குற்றவாளியாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப், அவரோட நிற்கல ட்ரம்ப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங், நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, அவர் மிகப்பெரிய அறிவியல் அறிஞர், அவர் வந்து இவரோட தொடர்பில் இருந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தொடர்பில் இருந்தாருங்கிறதுக்காக அவர் குற்றவாளின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிரூபிக்கப்படலை. அதே போல் பின் லாடன் ஆகட்டும், இளவரசர் ஆண்ட்ரூஸு, எலான் மாஸ்க்கு, மைக்கேல் ஜாக்சனுடைய பேர் கூட இதில் வந்திருக்கு, மோடியுடைய பேர், நேருடைய பேர், அம்பானியுடைய பேர் என்று பல பேர்கள் வந்திருக்கு. மோடியுடைய பேர்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி சங்கிகள் என்ன பண்ணுறாங்க, பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பின்னாடி அவர் தான் சொல்லணும், அது என்ன என்ன நிலைப்பாட்டில் போனார் அப்படிங்கிற விளக்கங்களை அவர் கொடுக்கணும். இதில் பேர் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக வந்து இவங்க குற்றவாளின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே நிரூபிக்கவோ பேசவோ இங்கே வரல. இந்த அயோக்கியனோட இவங்களுக்கு என்ன தொடர்பு, அந்த தொடர்புடைய பின்புலங்கள் என்ன அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி பேசப்பட்டு வருகிறது. அதில் தொடர்ச்சியாக MBS Mohammed பின் சல்மான் இருக்கார்ல, சவுதியுடைய இளவரசர், அவருடைய பேரும் இதில் ஈடுபட்டிருக்கு. ஸோ அவர்லாம் என்ன பயணம் செஞ்சார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து இங்கே நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். குறிப்பாக மோடி மற்றும் சவுதி பட்டது MBS சல்மானை பற்றி இங்கே பார்ப்போம். மோடியை பொறுத்த வரைக்கும் 2017 இஸ்ரேலுக்கு பயணம் செஞ்சிருக்கிறார். இதை எப்படி அந்த மேலில் குறிப்பிடுறாங்கன்னா, அவர் நேரடியாகவே இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இருக்கார்ல, அவர் சொல்லி தான் வந்து இவர் வந்து அங்கே இஸ்ரேலுக்கு போனதாகவும், அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் மோடி முன்னாடிலாம் வந்து நடனமாடி காட்டினதாகவும் என்று பல விஷயங்கள் அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயங்களுக்காக வந்து இவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி இங்கே சொல்ல வரல. அதே போல் மோடி அவர்கள் வந்து இது சொல்லவே படலை. ஆக்சுவலி நான் இது திட்டமிட்டு சென்றது, எனக்கு யாரும் முடிவு பண்ணிலாம் இதை தாட்டல. ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடியே வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அந்த அந்த ஆலோசனையின் அடிப்படையில் மோடி 2017 வந்து இஸ்ரேலுக்கு போனது உண்மைதான், அங்கே கலந்து கொண்டு பல விஷயங்களை பேசினது உண்மைதான். ஆனால் எப்ஸ்டீனுடைய தொடர்பில் இருந்தேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து செய்தியாக வெளியிட்டு இருக்கு. இதில் வந்து நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பயங்கரமாக கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கு, இதற்கான விளக்கத்தை நீங்கள் கொடுங்க, அந்த அயோக்கியம் கூட உங்களுக்கு என்ன வேலை, என்ன பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை பேசப்படுது. ஆனால் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய அந்த மேலில் பார்த்தீங்கன்னா மோடியுடைய பேர் சேர்க்கப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா சவுதியுடைய பட்டத்தரசர் முகமது பின் சல்மான் வந்து ஒரு 2016 பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரை சந்திப்பதற்கு வந்து பாரிஸ்ல இருந்து ஒரு சொகுசு விமானத்தில் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து சவுதி அரேபியாவுடைய ரியாதுக்கு போய் அங்கே MBS Mohammed பின் சல்மானை சந்தித்து பேசினதாகவும், சல்மான் வந்து ஒரு பெரிய ஆடம்பரம் மிக்க வந்து ஒரு டென்ட்டு வந்து ஒரு ஒரு கூடாரம் போல் ஒரு டென்ட்டை வந்து பரிசாக கொடுத்ததாகவும் செய்திகள் பார்க்க முடியுது. ஸோ இந்த இரண்டு செய்திகள் பிரதானமாக இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. இதில் வந்து நமக்கு வந்து அதிர்ச்சியாகவும் மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு லட்சோப லட்ச மக்கள், மில்லியன் கணக்கான மக்கள் காபத்துல்லாவை பார்ப்பதற்கு, உம்ரா செய்வதற்காகவும் ஹஜ் செய்வதற்காகவும் அந்த புனித காபாவை பார்ப்பதற்காகவும் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ லட்சக்கணக்கான மக்கள் செல்றாங்க. அந்த காபத்துல்லாவுக்கு மேலே போட்டிருப்பாங்களா கஸ்வா என்று சொல்லக்கூடிய அந்த துணி, கருப்பு துணி, அந்த துணியை பல மில்லியன் மக்கள் தொட்டு தொட்டு முத்தம் கொடுக்குறாங்க. அது ஒரு புனிதத்தின் அடையாளமாக அங்கே பார்க்கப்படுகிறது. அந்த அளவு அந்த காபாவுடைய திரையை பிடித்து கொண்டு தங்களது பாவங்களை நினைத்து வருந்தி அழுது அழுது துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த காபா துணி பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு காலங்களுக்கு முன்னாடி ஒரு முறை அந்த கஸ்வா துணி என்பது கழட்டிட்டு மறுபடியும் மாட்டுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதிய அந்த கஸ்வா ஆடையை மேலே போத்துவாங்க. இதற்கு அந்த ஒரு வருஷம் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். அப்போ என்னென்னா புதுசாக இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகிறவங்கலாம் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதில் வந்து அந்த தைக்கிறதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சபரிமாலா கூட போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் சகோதரி அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த கஸ்வா துணியில் வந்து ஒரு 2 ஸ்டிச்சு நீங்கள் பண்ணலாம். இது மாதிரி யார் இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகிறவங்களோ அவங்களுக்கு அந்த முன்னுரிமை கொடுப்பாங்க அந்த கஸ்வா துணி. அந்த அளவு அந்த கஸ்வா துணி வந்து உலக முஸ்லீம் மக்களால் வந்து புனிதமாக பார்க்கக்கூடிய ஒரு துணியாக இருக்குது. அப்படிப்பட்ட புனிதமிக்க இந்த கஸ்வா துணியை 2017 இந்த பாலியல் குற்றம் செய்து பல்வேறு சிறுமிகளுடைய வாழ்க்கையில் விளையாண்டு நாசகரமாக்கிய இந்த அயோக்கியன் கைக்கு சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி கொண்டு போய் சேர்த்துருக்கேன் அப்படிங்கும் போது முஸ்லீம் சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய கோபம் வரும். 2017 இந்த சம்பவம் நடந்திருக்கு. செஞ்ச நபருடைய பேர் பார்த்தீங்கன்னா அஜீசா அல் அகமது. இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொபைல் கேமிங்லாம் இருக்குல்ல, இதை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனத்தையும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு 2017 ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட ஒரு தொடர்பு இருந்திருக்கு. ஸோ அவருக்கு கிஃப்ட் கொடுப்பதற்காக இந்த பொருளை அவங்களே அந்த மெயிலில் சொல்கிறாங்க. சும்மா விவரம் தெரியாமலாம் அவங்க கொடுக்கல, சும்மா விளையாட்டுத்தனமாக கொடுக்கல, தெளிவாக சொல்கிறாங்க. அவங்க அந்த மெயிலில் சொல்கிறாங்க, இது ஒரு புனித முக்கிய துணி, உலகத்தில் இருக்கிற மில்லியன் கணக்கான மக்கள் தொடர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, உம்ராலி ஹஜ்ஜில் அந்த துணியை தொட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனித துணியை உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அஜீசா அல் அகமது என்று சொல்லக்கூடிய இந்த பெண் இந்த ஜெஃப்ரி நெஸ்டினுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னா, அப்போ ஜெஃப்ரி நெஸ்டின் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தலைவர்களோடு எந்த அளவு தொடர்பு இருந்திருக்கான்னு பாருங்க. ஒரு சாதாரண ஒரு நபர் மில்லியன் கணக்கில் இருக்கட்டுமே, இந்த நபர் ஒரு குற்ற விஷயத்தை செய்து அந்த குற்ற விஷயத்தில் அனைத்து உலகத் தலைவர்களும் ஈடுபட வச்சிருக்கிறாரு, தொழிலதிபர்கள் ஈடுபட வச்சிருக்கிறாருன்னா அப்போ அவனுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய டீம் இருந்திருக்கும். இவன் யூதன் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விஷயங்களை பேசினா கூட நம்ம இலுமினாட்டி அளவில் நம்ம இங்கே யோசிக்க தேவையில்லை. ஸோ இவன் செய்த விஷயங்களுக்கு இன்னைக்கு பல நபர்களுடைய பேர் வந்து அடிபட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 3 லட்சம் பக்கங்களில் 1.8 லட்சம் புகைப்படங்களும் 2000 வீடியோக்கள் இன்னைக்கு சிக்கியிருக்கு. அதில் யார் யாரோட பேர் என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ போகக்கூடிய காலங்களில் தான் நமக்கு தென்படும். இல்லை மைக்கேல் ஜாக்சன் பற்றிய கூற்றுக்கள் என்பது எனக்கு பெரிய அளவில் ஒரு ஒப்பீனியன் இல்லை. இதில் நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்களேன், மைக்கேல் ஜாக்சன் நம்ம மதிக்கக்கூடிய நபர். இன்னும் சொல்ல போனால் உலக பணக்காரனுடைய பேர் இதில் அடிபட்டு கிளின்டனுக்கு வந்து இதில் வந்து சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பல விஷயங்கள் இங்கே பேசப்படுகிறது. எய்ட்ஸ் அவருக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் பல விஷயங்கள் இங்கே பேசப்படுது. மோடியுடைய பேர் எல்லா பேரும் அடிபடுது. ஆனால் இதை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வடகொரியாவுடைய தலைவர் கிம் ஜாமுடைய பேர் இல்லை, இல்லை பேரில் இந்த லிஸ்ட்லேயே கிடையவே கிடையாது. ஈரானுடைய தலைவர் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி, இன்னும் ஈரானுடைய முக்கிய தலைவர்கள், பலஸ்தீனில் இயங்கக்கூடிய போராளிகள், லெபனானில் இயங்கக்கூடிய போராளிகள்னு சொல்லிட்டு நாம் இன்னைக்கு உலகமே, நாம் இல்லை உலகமே இன்னைக்கு குற்றம் செலுத்தக்கூடிய இவர்கள் தீவிரவாதி என்று சொல்லக்கூடிய, அயோக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய, இவர்கள் வந்து மனிதர்களை கொல்லக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களுடைய பேர்கள் எதுவுமே இங்கே ஈடுபடலை. ஏன்? அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை கண்ணும் கருத்துமாக இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர் தொடர்பில் இருந்திருக்கிறாரு, அதாவது இவர் தவறு செய்வதற்கு முன்னாடி பல நபர்கள் தொடர்பில் இருந்திருக்கலாம், இவர் இந்த குற்றம் தான் செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு தெரியாம பல நபர்கள் இருந்திருக்கலாம், தெரிஞ்சே பல நபர்கள் இருந்திருக்கலாம். அதில் பிரதானமாக இன்னைக்கு வந்து ட்ரம்ப்புடைய பேர் தான் அதிகமாக உச்சரிக்கப்படுது. நான் சொன்ன மாதிரி பல சிறுமிகள் வந்து இன்னைக்கு வந்து முன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுனா இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் பார்த்து ஒரு 20-30 பெண்மணிகள் என்ன பண்ணுறாங்கன்னா பெருசாயிட்டாங்க, 30-40 வயசு இருக்கும். அவங்க சின்ன பிள்ளையா இருந்திருப்பாங்க. அந்த புகைப்படத்தை கையில் எடுத்து it's me, இது நான் தான், நான் ஒரு 13 வயசுல இருக்கும் போது நான் இவர்கள் மூலம் துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு பெண் ட்ரம்ப் வந்து என்ன தப்பாக தான் நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு முந்தானத்து வந்து பேட்டி கொடுக்குறாங்க, சில விஷயங்களை சொல்கிறாங்க, புகைப்பட ஆதாரங்களை கொண்டு வந்து காட்டுறாங்க. இதற்காக தான் கொலை செய்யப்படுவேன் என்ற அளவுக்கு மிரட்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற செய்தியை கூட இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. அப்போ இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு தீவில் உலகத் தலைவர்கள் எல்லாத்தையும் அங்கே வரவழைச்சு அங்கு சிறுமிகளை இப்படி வந்து பாலியல் வன்கொடுமை செய்ய வைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயமா இருக்குது. இதில் வந்து பல சந்தேகங்கள் எங்கே எழுப்புதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பல்வேறு செல்வந்தர்கள், நான் எல்லா நபர்களையும் சொல்லலை, பல செல்வந்தர்கள் பல மில்லியன் கோடி வச்சிருக்கிறவங்கெல்லாம் இந்த ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டு, இந்த ரொம்ப நலிந்த, ரொம்ப ஒடுக்கப்பட்டு ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகளில் போய் நாங்கள் வந்து இந்த மக்களுக்கு உதவி செய்கிறோம், உணவு கொடுக்குறோம், தங்க வீடு கொடுக்குறோம், ட்ரெஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து அங்கே போய் இருக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது போன்ற செல்வந்தர்கள் பல்வேறு உதவிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சந்தேகம் வருதுன்னா, இவங்க உதவி செய்வதன் நோக்கம் என்ன? இவங்க பல மில்லியன் பணங்களை கொடுக்கறது அந்த குழந்தைகளுக்கா, இல்லை அந்த ட்ரஸ்ட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய சுய தேவைக்கா? ஸோ அவர்கள் அந்த சுய தேவைக்கு ட்ரஸ்டின் பெயரால் வாங்கி கொண்டு இந்த ட்ரஸ்ட்டில் வந்து பயனடையக்கூடிய குழந்தைகள் சிறுமிகளை வந்து நேரடியாக அந்த தீவுக்கு அனுப்பி வச்சுட்டு இருக்கிறாங்களா? இப்படி தான் அங்கே வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்காங்கிற கேள்வி நமக்குள்ளே இன்றைக்கி எழுந்துட்டு இருக்கு. அப்போ இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இன்றைக்கி வந்து பார்க்கப்படுவதன் அடிப்படை நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நபரோட நிற்கல, இது ஒரு செயின் லிங்காக வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக பேசப்பட்டு இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகிட்டு இருக்கு. இதில் மோடியை குறித்து பேசுவது என்பது தவறான நிலையில் நம்ம அதை அணுகாமல் இனி என்ன வருது அப்படிங்கிறத இங்கே வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். முகமது பின் சல்மான் ஆகட்டும், சல்மானை பொறுத்த வரைக்கும் அவர் தொழில் ரீதியான ஒரு தொடர்பில் இருந்திருக்கலாம், வர்த்தக ரீதியான பல்வேறு விஷயங்களில் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான நபர்களுடைய பேர்கள் வருது அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய எல்லா நபர்களும் குற்றவாளி. ஆஷிக் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கூட ஒரு செல்ஃபி எடுத்துட்டான் அப்படி தெரிஞ்ச நபருக்காக அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து கெட்டவன் அயோக்கியன் அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் போகாமல் பொறுத்திருந்து இந்த கோப்புக்கள்லாம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான சிறுமிகள், 15லிருந்து 16 18 வயசுக்குட்பட்ட சிறுமிகள் தங்கள் வாழ்க்கையை துளைத்து விட்டு மன ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி அதிலிருந்து மீண்டு வர முடியாத நிலையில் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நியாயம் என்பது எதை ஒட்டி அமையணும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய நபர் இறந்துட்டான், செத்து போயிட்டான், அவன் கதை முடிஞ்சு போச்சு. ஆனால் அவன் போட்ட மெயில் வழியாக இருக்கக்கூடிய பெயர்களில் குறிப்பிடப்பட்ட நபர்களுடைய வீடியோ காட்சிகள், புகைப்படங்களை ஆய்வு செய்து அவர்களுக்கு இங்கு தண்டனை வழங்கப்படணும். ஏன்னா அவர்கள் மூலம்தான் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர்களை வந்து நிச்சயமாக ஃபைன் பண்ணி இந்த குற்றவாளி கூண்டில் ஏற்றி சர்வதேச அளவில் அவங்க முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டி அவர்களுக்கான உரிய தண்டனையை வழங்கணும் அப்படிங்கிறதான் நமது வேண்டுகோளாக. உலக முஸ்லிம்கள் மதிக்கக்கூடிய காபத்துல்லாவுடைய புனித துணியாக இருக்கக்கூடிய கஸ்வா துணியை இந்த கேடுகெட்ட பல்வேறு குழந்தைகளை கொடூரமாக வந்து பாலியல் வன்கொடுமை செய்த அந்த கரம் படிந்த அந்த கரங்களில் கொண்டு போய் இந்த புனித துணியை கொண்டு போய் சேர்த்த அஜீசா அல் அகமது என்று சொல்லக்கூடிய இந்த பெண் எதற்காக இதை செஞ்சா, அதோடைய பின்புலங்கள் என்ன அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவு இவனுடைய பவர் வந்து எல்லா நபர்களுக்கும் போய் செலுத்துது அப்படின்னா அதற்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் கூட ஆய்வு செய்யப்படுதும். சவுதி அரசு கண்டிப்பாக இந்த பெண்ணை வந்து ஃபைன் பண்ணி இது எதற்காக செஞ்சாங்கிற ஒரு விசாரணையை கூட நடத்தணும் அப்படிங்கிறதான் உலக முஸ்லீம்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா புனித ஒரு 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 விஷயத்தை கொண்டு போய் ஒருத்தண்ட கொடுக்கறது அப்படிங்கிறது, ஒரு அரசுக்கு தெரியாமல் கொண்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. சவுதியுடைய பேருக்கே ஒரு இலக்கு ஏற்படுத்தி இருக்குல்ல. அப்போ இந்த விஷயத்தை வந்து ஃபைன் பண்ணி அந்த பெண்ணை வந்து முறையான முறையில் விசாரிக்கணும் அப்படிங்கிறது நமது வேண்டுகோளாக காணப்படுகிறது. இதில் எனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கையில் பணம் இருந்தால் நீங்கள் என்ன தவறு வேணாலும் எப்படி வேணாலும் யாரை எதிர்த்துட்டு உங்களால் செய்ய முடியும். பிரச்சனை வந்தால் அதே பணத்தை வச்சு அந்த விஷயத்தை சரி பண்ணவும் முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி மைண்ட் செட் உலக தலைவர்கள் மத்தியில் பல்வேறு நபர்கள்ட்ட பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியா ஏஐ பயன்படுத்தி 10 வயசு 5 வயசு சிறுமிகளை ஆபாசமான முறையில் இருக்கக்கூடிய ஆடைகளை உடுத்தி டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு 30-40 வயசு பெண் என்னென்ன முக ரியாக்ஷனை பண்ணுமோ அதே போல் ஏஐயில் அந்த குழந்தைகளை பண்ண வச்சு போடுவதன் விளைவு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பல நபர்களை தவறான வழியில் தான் கொண்டு போய் செலுத்தும். ஸோ நாமளும் இன்றைய காலகட்டங்களில் சற்று தெளிவாக நம் பெண் பிள்ளைகளுடைய விஷயங்களில் இருக்கணும் அப்படிங்கிறது எனது வேண்டுகோள். ஆண் பிள்ளைகளுக்கும் இது பொருந்தும். ஆண் பெண் வேறுபாடுல இரண்டு பேரையும் ஒழுக்கமுள்ள சாலிகான குழந்தைகளாக வளர்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.